ஓ ஷட், கையெல்லாம் ஃபுல்லாக கண்டினியூஸாக நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. இதான் முதல் டைம் வந்து இப்படி ஒரு மீன் சின்னத்தை பார்க்க. செவுரு வந்து உப்பிட்டு இருக்கு. இது இன்னும் கொஞ்ச நேரம் இது மெயின்டைன் பண்ண மாட்டாங்கன்னா கண்டிப்பாக இது உடஞ்சிரும். ஏற்கனவே செப்பல் நிறையா முள் இருக்கு. தூவமாக பண்ணியிருக்காங்கன்னா இந்த இடம் நல்லா அழகாவே தெரியுது பாருங்க. மாதிரி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல புற்றுகள் எதுவும் இருந்துச்சா இல்லையான்னு தெரியல. செய்யப்பட்டது அப்படின்னு தெரியல. வெறும் பிளாங்காவே அப்படியே இருக்கு. ரெண்டு மீன் சின்னம் இங்க பாருங்க. ரெண்டு பாருங்க, எனக்கு பின்னாடி ஒரு மோசமான நிலைமையில இருக்கு. இது வந்து மேல் பகுதி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. பண்ணிட்டு தான் நான் சொல்ல போறேன். ஏன்னா ஃபுல்லாவே காலிங்க அது. இப்பேற்பட்ட
என்ன சத்திரமா, யார் வேணா இங்க வந்துட்டு போறதுக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு நான் போகக்கூடிய ஒரு சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா, என்னால ஒரு டைம் உள்ள போனா வெளியே வர முடியுமான்றது ஒரு சந்தேகத்தில் தான் இன்னைக்கு நான் உள்ள போறேன். ஏன்னா இந்த காடு இதை ஃபுல்லா சூழ்ந்து கிடக்குது. இது மோசமான நிலைமையில இன்னைக்கு இருக்கு. பொதுவாக ஒரு சத்திரத்துக்கு ஏழை பணக்காரன்லாம் வித்தியாசம்லாம் தெரியாதுங்க. அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பசியோடு வந்தவங்களுக்கு நிறைவா இந்த இடத்துல இருந்து சாப்பிட்டுட்டு கிளம்புவாங்க. நான் பார்த்த எல்லா சத்திரங்களும் இன்னைக்கு ரொம்ப மோசமான நிலைமையில ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணி இன்னைக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு சத்திரமும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. இந்த இடத்துக்குள்ள எப்படி போறன்றதே தெரியாம முழிச்சிட்டு இருக்கு.
இதுக்குள்ளதான் அந்த சத்திரம் இருக்கு. நம்ம அங்கதான் போக போறோம். ஓ ஷட், கையெல்லாம் ஃபுல்லாக கிழிக்குதுங்க. ஓடு. தாடி கையெல்லாம் கிழிச்சிருச்சு. ஓ போச்சு. இங்கே வரேன். இதை தாண்டி தான் உள்ளே போனோம் நம்ம. சின்ன சின்ன முள்ளுங்க ஆக்சுவலாக. உள்ள நுழையும் போதே பக்காடி நம்மளை வந்து அன்போட வர வைக்கிறது. இங்கே பாருங்க மீன் சின்னம். இந்த இடத்துல பாருங்க மீன் சின்னம். இந்த சைடில் ஒரு மீன். இந்த இடத்துல ஏதோ ஒரு சென்டர்ல ஒரு இது மாதிரி இருக்கு. இங்கேயும் ஒரு மீன் சின்னம். என்ன வரிசையா மீன் சின்னமாவே இருக்கு.
ஸோ கைஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மீன் சின்னமாக இருக்கு. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே மீன் சின்னமாக தான் இருக்கு. வரிசையா இருக்குங்க. இப்படி நான் பார்த்ததே கிடையாது. எந்த இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. இதான் முதல் டைம் வந்து இப்படி ஒரு மீன் சின்னத்தை பார்க்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க, செம்மையா இருக்கு. பாருங்க, வரிசையா மீன் சின்னமாக தான் இருக்கு இந்த இடம் ஃபுல்லாவே. இந்த இடத்துல அப்படி என்ன சீக்ரெட்ஸ் இருக்கு அப்படின்றது நான் பார்க்குறேன். பாருங்க, செவுரு வந்து ஆக்சுவலாக உப்பிட்டு இருக்கு. நீங்க இது கோபுரோல பார்க்கறதுக்கு எப்படின்னு தெரியல, செவுரு வந்து உப்பிட்டு இருக்கு. இது இன்னும் கொஞ்ச நேரம் இது மெயின்டைன் பண்ணாம விட்டாங்கன்னா கண்டிப்பா இது உடஞ்சிரும். ஸோ இந்த சத்திரம் வந்து இப்படி ஒரு சத்திரம் இருந்ததா வந்து யாருக்குமே தெரியாம கண்டிப்பா போயிடும். இங்க பாருங்க, இவ்வளோ அழகான ஒரு விண்டோ மாதிரி வச்சிருந்துருக்காங்க. இங்க பாருங்க, தெரியுதா? எவ்வளோ அழகான ஒரு விண்டோ, ரொம்ப சூப்பராக கட்டியிருந்திருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாகவே மீன் சின்னமாக தாங்க இருக்குது. இந்த இடத்துல ஏதாவது கல்வெட்டு கிடைக்குமான்னு பார்க்குறேன், எதுவும் கிடைக்கல. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கீழே அந்த சைடில் கிடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இடிஞ்சு போன நிலமையில தான் இருக்குது. உள்ளே போக போக பயங்கரமாக கொசு கடிக்குதுங்க. ஸோ அந்த இதுக்குள்ளே போகிறதுக்கு தான் நான் பார்க்குறேன். ஏற்கனவே செப்பல் நிறையா முள் இருக்குது. இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 லேயர் இருக்குது. இந்த இடத்துல இருந்து கீழே கருங்கல்ல ஒரு தூணில் பீம் ஏற்றிருக்காங்க. அதுக்கு சென்டரில் கல்கு, அதாவது சிங்கக்கல் வச்சிருக்காங்க. அதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஓடுகள் எல்லாம் சமைச்சு அப்படியே மேலே ஏற்றிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தூண் தான் இருக்குது. இதுக்குள்ளே தான் நம்ம வந்து போனோம். இந்த அங்கே ஒன்று இருக்குது, அதை தேடி தான் போயிட்டுருக்கோம். உள்ளே போகும்போதே ஒரு பயம், ஒரு புதக்குழி மாதிரி இருக்குது பாருங்க. இந்த இடத்துல ஏதோ ஒரு இது மாதிரி பதிஞ்சு வச்சிருக்காங்க, தெரியும் நினைக்கிறேன். பாருங்க, இந்த இடத்துல மட்டும் ஏதோ ஒன்று வித்தியாசமா இருக்கு.
இதுலையும் பாருங்க பதிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ கைஸ் ஆக்சுவலாக இங்கே பாருங்களேன், பாண்டியர் மன்னர்கள் காலகட்டத்தில் கட்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த மீன் சின்னம். இது லேட்டர் பீரியட்ல தான் கட்டியிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல ஒன்று ரொம்ப நாளைக்கு முன்னாடி கட்டியிருக்கணும், இல்லாட்டி லேட்டர்லாம் கட்டியிருக்கணும். மட்டுமே நம்மளால பார்க்க முடியலைங்க. ஆக்சுவலாக இங்கே ஒரு மண்டபம் இருந்திருக்கு. இங்கே பாருங்க, இந்த மண்டபம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இடிஞ்சு கிடக்கு. தெரியுதா? இந்த கல், ஒத்த கல்லோட ஹைட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசாக போகுது பார்த்தீங்களா? நான் அங்கேருந்து வரும்போது காமிச்சேன் பார்த்தீங்களா. இந்த பாருங்க, அதோ அந்த சைட்லேருந்து மேலே வரைக்கும் அவ்வளோ பெரிய ஹைட்டாக போகுது. குறைஞ்சது 20 அடினாச்சும் இருக்கும் இந்த ஹைட்டு. பாருங்க மண்டபத்துக்கு மேலே எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. இதில் வந்து ஒரு பிரேக் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. இது ஃபுல்லாகவே உடஞ்சி உடைய போகுது. இந்த வேறு ஃபுல்லாக வந்துருச்சு. இது ஃபுல்லாக டேமேஜ் ஆகும். பயந்துட்டாங்க உண்மையிலே. இங்கே பாருங்க, இந்த இடத்துல புற்றுகள் எதுவும் இருந்துச்சா இல்லையான்னு தெரில. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்கு. ஸோ இது வந்து வராண்டாவாக இருந்திருக்குங்க இந்த பிளேஸில். ஃபுல்லாக கழுத்தில் போட்டுருச்சு, ஏகப்பட்ட இடத்துல காயங்க. இந்த கல்லோட தூண்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க.
செம்ம. இது யாரோட காலகட்டத்தில் வந்து செய்யப்பட்டது அப்படின்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து பாண்டியர்களுக்கு ஆட்சியில் குறுநிலர் மன்னர்களாக இருந்திருக்கணும். அப்படி இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பீரியட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதை கட்டியிருக்காங்க. ஆனால் எது கட்டியிருந்தாலுமே நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், அந்த காலத்தில் ராஜாங்கள் எல்லாமே இருந்திருக்காங்க, மக்களுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் அவங்க இன்னைக்கு விட்டுட்டு போன இடம் இன்னைக்கு எப்படி இருக்குன்றது பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு மேலே இருக்கிற கோபுரத்தெல்லாம் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய மரம்லாம் ஃபுல்லாகவே முளைச்சி கிடக்குன்னு மட்டும் பாருங்க. இங்கே பாருங்க, உள்ள நுழையும் போதே வந்து பார்த்தீங்கன்னா மீன் சின்னம். இந்த கல்லுக்கு மட்டும் தனியாக ஏதோ வந்து ஒரு இது வச்சிருக்காங்க. இந்த பாருங்க, செங்கோல், அப்புறம் ஒரு மீனோட இது பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு இந்த இடத்துல. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இந்த சைடில் ஆக்சுவலாக இங்கே ஒரு மீன் சின்னம் இருக்கு. இந்த மீன் சின்னம் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செங்கோல் மாதிரி இருக்கு. ஒரே ஒரு மீன் மட்டும் எதையோ ரவுண்டில் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. மண்டபம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா கைஸ்? ஆக்சுவலாக நான் ஏதோ அன்டைமில் வந்து நினச்சிட்டு இருக்காதீங்க. ஸோ இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3:30 தான் ஆகுது. 3:30 மணிக்கு எப்படி இருக்கு இந்த இடத்துல பாருங்க, எவ்வளோ இதாக இருக்குதுன்ட்டு. இதை சுற்றியுமே ஆக்சுவலாக நீங்கள் மேலே இப்போ பார்த்துருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மீன் சின்னங்கள் தான் நிறையா இருக்குது. இந்த மீன் சின்னங்கள் எல்லாமே இவ்வளோ தூரம் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணி நான் பார்த்ததே இல்லை. இங்கே பாருங்களேன், வரிசையாக இருக்கு. ஆக்சுவலாக நம்ம பார்த்தது வந்து அந்த ரூமில் அங்கே இருக்கிற அந்த இடத்துல தான் நம்ம வந்து பார்த்தோம். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக இருக்குது. 1 2 3 4, இது ஃபுல்லாக இந்த ரோ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மீன் சின்னங்களாலே வந்து போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இது பெருசாக இருக்குங்க. ஆக்சுவலாக இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல நம்மளால பார்க்க முடியும். ஆனால் மீன் சின்னங்களாலே வந்து ரப்பப்பட்ட ஒரு மண்டபம்னா இந்த மண்டபம் தான். இங்க பாருங்க, இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மீன் சின்னத்தாலேயே வந்து போட்டிருக்கு.
ஸோ கைஸ், ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து நிறையா முரட்டு ஜீவன் இருக்கிறதா சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஸோ நம்ம போகிற இடத்துல இங்கே பாருங்களேன், இது ஃபுல்லாகவே மீன் சின்னமும், அதாவது டபுள் மீன் சின்னம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் மீன் சின்னம் இருக்குது. நிறைய இங்கே பாருங்களேன், ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருக்காங்கன்னா இந்த இடம் நல்லா அழகாகவே தெரியுது பாருங்க. இந்த தூணு கீழே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அந்த தூண்லேயும் அங்கே இந்த தூணில் போட்டிருக்காங்களா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் வச்சுருக்காங்க. இது கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க ஏகப்பட்டது கிறுக்கி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பாருங்க, ஃபுல்லாகவே சின்னங்கள் இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, எங்கேயுமே கல்வெட்டே இல்லைங்க. இது எதுக்காக கட்டியிருக்காங்க அப்படின்றத எந்த கல்வெட்டுமே காணாம், வெறும் பிளாங்காகவே அப்படியே இருக்கு. ஃபுல்லாகவே இது இருக்குங்க. இங்கே வாங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு 200-300 பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய இடம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மோசமாக இருக்குது. இதை கிளியர் பண்ணால் கண்டிப்பாக இந்த இடத்துல மக்கள் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதனால் எப்படி என்ன ஏன் அப்படி விட்டுருக்காங்க அப்படின்னு தெரியல. கைஸ் இங்கே பாருங்க, ரெண்டு மீன் சின்னம். இங்கே பாருங்க, ரெண்டு மீன் சின்னம் இருக்கு, இடையில ஒரு மீன் சின்னம் வருது. இது எதுக்காக இந்த இடத்துல ரெண்டு, எல்லா இடத்துலையும் பார்க்குறேங்க, ரெண்டு மீன் சின்னம் வந்து இடையில ஒரு மீன் வந்துட்டு வந்தது. இது என்னோட இது எனக்கு புரியவே இல்லை. ஆக்சுவலாக நான் ரிப்பீட்டடாக சொல்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கைஸ் ஆக்சுவலாக அதான் உண்மை. அது ஏன் அப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க, கீழே விழுற மாதிரி இருக்கு. ஒரு இந்த சைடில் எல்லா கல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி, ஆக்சுவலாக இங்கே பாருங்களேன், உடஞ்சி போய் இந்த கல் மட்டும் கீழே விழுந்திருக்கு. இந்த இடத்துல ஒற்றை மீன் சின்னம் தான் இருக்கு. இந்த இடத்துல ஏதோ ஒரு குடோன் மாதிரி பயன்படுத்திருக்கான்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த கல்லெல்லாம் எப்படி தூக்கி நிப்பாட்டுவாங்கன்னு தெரியல. இங்க பாருங்க, மேலேயும் ஒரு ஸோ
ஆமாம் ப்ரோ, சூப்பர் ப்ரோ.
சரியான பாம்பு. இங்கே பாருங்க, எட்டி பார்க்குது.
வந்துட போகுது ப்ரோ, வந்துட போகுது ப்ரோ. இங்கிட்டு தான் ப்ரோ வருது.
இங்கே தான் வருது வருது.
வாங்க வாங்க போயிடுவோம்.
கோட்டைக்குள்ளே வரும்போது எவ்வளோ மொட்டத்தனமான பாம்பு பாருங்க.
ஆ பா, கோட்டைக்குள்ளே நுழையும் போது இவ்வளோ பெரிய பாம்பா?
ஆத்தாடி ப்ரோ, வேற எங்கேயோ போகுது அது.
எங்கே போகுது?
ஐயோ இந்த சைடில் எங்கேயோ வருது ப்ரோ.
வருதுன்னா வாங்க ஓடிடுவோம்.
ஐயோ ஒக்கா மொக்கா சரியான பாம்பு.
ஓ காட். ம்
ஆத்தாடி ப்ரோ, அது உள்ள வால் உள்ள போகிறதுக்கே அவ்வளோ நேரம் ஆகுது.
ம்.
பார்த்துருக்கிறது எல்லாமே ஃபுல்லாகவே இடிஞ்சு போயிடுச்சுங்க. ஆக்சுவலாக வந்து இந்த இடத்துக்கு நான் முத முறை வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த எப்படி பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பயங்கரமாகவும் இருக்குது. ஆக்சுவலாக ஃபுல்லாகவே இடிஞ்சு போய் கிடக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பாருங்கள், எனக்கு பின்னாடி ஒரு மோசமான நிலைமையில இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இடிஞ்சு போய் எல்லாமே உடஞ்சிட்டு இங்கே பாருங்க, இந்த ரோ உடஞ்சிருச்சா, அந்த ரோ உடஞ்சுதா, அதுக்கப்புறம் இடுது, அதுக்கப்புறம் அங்கே. ஸோ மேக்ஸிமம் எல்லாமே இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து ஃபுல்லாகவே இடிஞ்சு போயிடும். இது வந்து மேல் பகுதி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இது வந்து ஃபுல்லாகவே இதுக்கு மேலே இருக்கு. ட்ரம்குள்ள ஏதாவது இருக்குதான்னு பார்க்கலாம். சார் இதுக்குள்ள தான் ஃபுல்லாக ஒளிஞ்சிருக்கும் பாம்புகள். ஃபுல்லாகவே எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சுங்க, எல்லாமே உடஞ்சி போயிடுச்சு. ஸோ ஒரு சூப்பரான ஒரு சத்திரத்தை நம்ம சத்தியமாக மிஸ் பண்ணிட்டோம் தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா ஃபுல்லாகவே காலிங்க அது. இப்பேற்பட்ட சத்திரம் ஆக்சுவலாக வந்து இது யார் எப்போ என்ன எதுன்னு எதுவுமே எனக்கு தெரில. ஆனால் ஒன்று மட்டும் என்னால் சொல்ல முடியும், ஒரு பயங்கரமான சத்திரம், ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றான சத்திரத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ தான் மேபி கடைசியாக இருக்கலாம். நான் இது எப்போ இது இடிஞ்சு ஃபுல்லாக இடிஞ்சு விடுவோம் அப்படின்னு எனக்கு தெரியாது. ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்குது. நீங்கள் நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதே வந்து ரொம்ப பயங்கரமான பதட்டத்தில் தான் இந்த வீடியோவை நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாம்புகள் வந்து ஓய்வுகள் எடுக்கிற நேரம் இந்த டைமில். நான் வீடியோ எடுத்து எடுத்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 6 மணி ஆயிடுச்சு. ஸோ வெளியே போகலாம். இந்த மீன் சின்னம் பாருங்க, ரெண்டா பொழந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, இதோட வாய் இங்கே பாருங்க, இந்த சைடில் தலை இருக்கு, இந்த சைடில் வால் இருக்கு. ஃபுல்லாகவே உடஞ்சிருச்சு. இது வரிசையா மீன் தான் இருக்கு. இங்க பாருங்களேன், ஒரு மீன், இந்த மீன் வரிசையா அந்த இடத்துல 3 வச்சிருக்காங்க. ஆனா அது என்ன ஐடியாலஜிக்காக இந்த இடத்துல 3 வச்சிருக்காங்க? இங்க பாருங்க, இந்த இடத்துல ஒரு 3 இது இருக்கா, இங்க பாருங்க, இந்த இடத்துல 2 இருக்கு. இவ்வளோ மீன், இவ்வளோ பாண்டியர்களோட மீன் சின்னத்தை ஒரே இடத்துல நான் இப்படி பார்த்ததே கிடையாது. ஸோ இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து விநாயகர் நினைக்கிறேன். ஆமாம். ஸோ இங்கே வந்து விநாயகரோட ஸ்டாச்சு தான் தெரியுது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விநாயகரோட ஸ்டாச்சு தான் தெரியுது. இங்க பாருங்க, ஒரே ஒரு மீன் தான் தெரியுது. ஸோ கைஸ் இங்கே பாருங்க, இந்த இடத்த எப்படி அவங்களால உடைக்க முடியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இது எப்படி அதாவது எப்படி இந்த இடத்துல டேமேஜ் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. அதாவது கல்லை நிறைய அடுக்கி வச்சிருக்காங்க, ஆனால் ஃபுல்லாகவே இடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே இடிஞ்சிருச்சு. கைஸ் ஆக்சுவலாக ஒரு காலத்தில் இந்த இடத்துல மக்கள் எல்லாம் வந்து உட்காந்து சாப்பிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ இந்த இடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கழிப்பிடமாக வந்து மாறிடுச்சு. முக்காவாசி எல்லாம் எனக்கு தெரிஞ்சு முக்காவாசியான இடம் எல்லாமே வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா கழிப்பிடமாக தான் இருக்குது. அது நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம். நம்மளும் இந்த இடத்த வந்து பெருசாக கண்டுக்கிறதும் இல்லை. அப்புறம் எப்படி இருக்கும் அந்த இடம் மாதிரி இடம்லாம் கண்டிப்பாக ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜாக தான் கிடக்கும். இங்கே மேலே பாருங்க, இது ஃபுல்லாக இங்கே பாருங்க, இந்த இடத்துல எந்த ஒரு லைட்டுமே இல்லாமல் சின்ன சின்ன விளக்கு மரம் இங்கே பார்த்தீங்களா. அப்போ இவங்க யூஸ் பண்ணது கூட இந்த இடத்துல சின்னதாக தான், அதாவது ஓரளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கருப்பாக இருக்கு. அப்போ பார்த்துங்க எந்த அளவுக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்கன்ட்டு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஏதோ ஒரு பீடம் மாதிரி போகுது. ஃபுல்லாக இதெல்லாம் வச்சு கேப்பில் விட்டு காமிக்கிறேன். ஃபுல்லாகவே இதுவாக தாங்க இருக்குது. செல்லு என்னோட இது கேமரா ஃபுல்லாகவே இதாகிடுச்சு. ஓ my God, camera ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த இது விழுந்துருச்சு. இங்கே பாருங்க, ஏதோ ஒரு ஃபுல்லாக சிவனோட இதுதான் இருக்குது இந்த இடத்துல. லைட்டாக ஆஃப் பண்ணி கிளார் அடிச்சா தெரியுமான்னு தெரியல, இருட்டா இருக்குது தெரியல. சிவனோட இது இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஏதோ ஒரு ஓவியம் மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. உள்ளே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாண்டியர்களோட சிற்பமாக இருக்குமான்றது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. ஏன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க அந்த இது, உண்மையிலே வித்தியாசமாக இருக்குது. முற்றிலும் அழிஞ்சிருச்சுங்க அந்த இடம் ஃபுல்லாகவே.
ஆக்சுவலா இந்த இடத்துல வந்து மீன் சின்னம் வந்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான மீனாக இருக்கு, ஒரு மீன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான மீன் இருக்கு, இன்னொரு மீன் வந்து பார்த்தீங்கன்னா யாழி ஷேப்ல இருக்கு. ஸோ இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு போருக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அறிகுறி வந்து அவங்க போட்டிருப்பாங்க அப்படின்னு. ஸோ கைஸ், ஆக்சுவலாக இங்கேயும் ஃபுல்லாகவே மீன்கள் சின்னமாக இருக்கு. இந்த ரோ ஃபுல்லாக மீன்கள் சின்னமாக இருக்கு, அந்த ரோவும் மீன்கள் சின்னமாக இருக்கு. இங்கே பாருங்க, இந்த இடத்துல நான் சிவனும் விநாயகர்களும் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ எனக்கு முன்னாடி பாருங்க, மணி 4:30 5 மணி தான் ஆகுது. இப்போ இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் ஊருக்கே சோறு போட்ட இடம் இன்னைக்கு ரொம்ப யாருமே இல்லாமல் தனியாக நிற்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்க, விநாயகர் வந்து எவ்வளோ ஒரு முள்ளில் இருக்காரு. இங்க பாருங்க, பக்கத்தில் இது வந்து யாருன்னு தெரியல, ஆனால் ஒரு பாண்டியர்கள் தான் இருக்குமா இல்லை எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அந்த தூண்லையும் அதே மாதிரி தான் இருக்குது, உள்ளே இருக்கிறதும் அதுதான் இருக்குது. ஸோ கைஸ், ஆக்சுவலாக நம்ம கிளம்பிடலாம், ஏன்னா மழை பயங்கரமாக இருட்டிடுச்சு. டூ வீலரில் வந்திருக்கேன்னா இந்த இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பார்க்குற இந்த குளம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்க அந்த சத்திரத்துக்கு சேர்ந்தது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, இவ்வளோ பெரிய சத்திரம், அந்த இவ்வளோ பெரிய குளம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஏதோ நடுக்கல் மாதிரி இருக்கு. திரிசூலங்க புதுசா கருங்கல்லிலே ஏற்படுத்தி இருக்குது. யாரையா புதைச்சிருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் பாருங்க, திரிசூலம் மாதிரி வரைஞ்சிருக்கு. இந்த குளத்துல வேற என்ன இருக்குன்னு தெரியல. ஆனால் வித்தியாசமா பாறைகள் மட்டும் இந்த இடத்துல இருக்கு. சில இடத்துல எல்லாம் வெட்டி போட்ட கல்லுலாம் நம்மளால பார்க்க முடியுது. இங்க பாருங்க, பாறைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த இடத்துல.
அப்படி இந்த இடத்துல என்ன இருந்துச்சு? அங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து குளிச்சுட்டு அந்த மாதிரி போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எதுக்காக அந்த திரிசூலம் மாதிரி வச்சிருக்காங்கன்றது தெரியல எனக்கு. ஏதோ எழுதியிருக்க மாதிரி இருக்கு. ஆனால் ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்கு. இந்த இடத்துல யாராவோ புதைச்சிருக்காங்களா இல்லை எதுக்கு என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப மைண்டில் ஏதோ ஓடிக்கிட்டே இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக ஒரு மிகப்பெரிய ஒரு காம்பவுண்ட் மாதிரி, அதாவது ஸ்டெப் இறங்கி இந்த இடத்துல குளிக்கிற மாதிரி இருந்திருக்கு. ஆனால் திடீர்னு அந்த இடத்துல வந்து ஒரு நடுக்கல் மாதிரி நட்டு வச்சிருக்காங்க. இது கல்லறை கட்டி வச்சிருக்காங்க. இந்த சைடில் கல்லறை இருக்கு. 2021 முருகேசன் என்ன கல்லறையாக கட்டி வச்சிருக்காங்க. ஆனால் இது பக்கத்தில் ஏன் அந்த சத்திரம் வந்துச்சு? ஸோ கைஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோவை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ ஏற்பட்ட ஒரு இடம் இருந்துச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியட்டும். And thanks for வாட்சிங் this video. See you on another video. Until then, bye bye from Danny. Catch you later guys.